இலங்கைக்கு கடலுக்கு அடிப்பகுதியில் பூமியில வெடிப்பு ஏற்பட்டிருக்காம். இதனால பூகம்பம் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த அதிர்ச்சியான செய்தியை பாருங்க. இப்ப.
இலங்கையில் கடலுக்கு அடியில் மிகப்பெரிய வெடிப்பு ஏற்பட்டு இருப்பதாகவும் இதனால் பூகம்பம் அபாயம் இருப்பதாக புவியியல் நிபுணர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இலங்கையை சேர்ந்த புவியியல் பேராசிரியர் CP Dissanayake இலங்கையின் கடல் பகுதி மற்றும் நிலநடுக்கங்கள் பற்றி ஆராய்ச்சி நடத்தி வருகிறார். இலங்கைக்குரிய பூமி மண்டல பகுதியில் சுமார் 500 முதல் 600 கிலோமீட்டர் தூரத்தில் தெற்கு கடலில் பூமிக்கு அடியில் பெரிய வெடிப்பு ஏற்பட்டு வருவதாக பேராசிரியர் CP Dissanayake தெரிவித்துள்ளார். புவியியல் காரணங்களினால் ஏற்பட்டு வரும் இந்த மாற்றம் காரணமாக இலங்கையில் பூகம்பங்கள் ஆபத்தை எதிர்நோக்கி இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தானில் அண்மையில் ஏற்பட்ட பூமி அதிர்ச்சியை அடுத்து இந்த ஆபத்தான நிலைமை உருவாகியுள்ளது. இலங்கையின் தெற்கு மற்றும் தென்மேற்கு திசையில் புதிய புவியடுக்கு உருவாகி வருவதால் பூமிக்குள் வெடிப்பு ஏற்பட்டு வருகிறது. 10 முதல் 12 மில்லியன் வருடங்களுக்கு முன்னர் இந்த வெடிப்பு ஏற்பட ஆரம்பித்ததுடன் தற்போது அது உள்ளுக்குள் பெரிய வெடிப்பாக மாறி வருகிறது என்கிறார்.